ஒரு செய்தி பார்த்தேன். பழைய நடிகை சுதாச்சந்திரன் அவங்க ஏதோ கோயிலுக்கு போயிருக்காங்க. அங்கே வந்து அவங்களுக்கு திடீர்னு சாமி வந்து பக்கத்தில் உள்ளவங்க கையை கடிச்சு விட்டாங்க. ஸோ இப்போ சாமி வந்திருக்கலாம், ஆனால் அது சாமியாக இருக்க முடியாது. கரெக்டாக சாமி எதுக்கு இன்னொருத்தர் கையை கடிக்கணும்? ஸோ அந்த மாதிரி வெற்றி வந்திருக்கலாம், அந்த வெற்றி வந்த மாதிரி தானே தவிர அது வெற்றி கிடையாது இல்லையா? இப்போ நான் எதுக்கு இந்த உதாரணத்தை சொன்னேன் அப்படின்னா, இந்த parasakthi ட்ரெய்லரும் JanaNayagan ட்ரெய்லரும் வந்திருக்கு. இந்த ரெண்டு ட்ரெய்லரில் யார் யாரை முந்துனாங்கன்னு முதல்ல இந்த கம்பாரிசனே தப்பு. parasakthi படத்தினுடைய ட்ரெய்லர் அல்டிமேட்டாக இருக்குது, அதில் ஒன்றும் மாற்று கருத்தே கிடையாது. அந்த படம் வந்து ஒரு பெரிய வெற்றி படமாக அமையும், அதிலும் மாற்று கருத்தே கிடையாது. ஏன்னா ஒரு ட்ரெய்லரை வச்சு நம்ம முழு படத்தையும் யூகிக்கிறோம், நல்லாயிருக்கும், கட்டாயமாக நல்லாயிருக்கும், அது தேவையான படம், நம்ம தொடர்ந்து அதை சொல்லிகிட்டே இருக்கோம். ஆனால் அந்த படம் வந்து JanaNayagan படத்தை விட சில லட்சங்கள் அதிகமாக பார்வையாளர்களை பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த சுதாசந்திரன் கதை தான் நமக்கு ஞாபகம் வருது. சாமியே இறங்கி வந்துடாது, சாமி இறங்கி வந்தாலும் யார் கையும் கடிக்காது. அப்போ சாமி வந்த மாதிரி ஒருத்தர் நினச்சிக்கிட்டு அந்த உணர்ச்சி வசப்பட்டு என்ன செய்கிறோம்னே தெரியாமல் இன்னொருத்தர் கையை கடிக்கிறது இருக்குல்ல. ஸோ கிட்டத்தட்ட அதுதான் சிவ parasakthi வந்து ஒரு மிகப்பெரிய ரீச் அடைஞ்சிருச்சு பாருங்கள். Vijay ஒன்றுமே கிடையாது, JanaNayagan படத்தெல்லாம் ஒருத்தன் கூட சீனில் பாருங்கள். சி sivakarthikeyan எங்கே போயிட்டார் பார்த்தீங்களா? sivakarthikeyan தான் இன்றைக்கி நம்பர் ஒன் ஹீரோ அப்படின்லாம் பல பேர் சோசியல் மீடியாவில் பேசிகிட்டு இருக்காங்க. பாவம் கடிச்சிக்கிங்க, நல்லா கடிச்சிக்கிங்க. பக்கத்தில் உள்ளவங்க கை, எதிரில் உள்ளவங்க கை, எல்லா கையும் கடிங்க. நிஜமாகவே என்ன நடந்ததுங்கிறது வந்து அவங்கவுங்க மனசாட்சிக்கு கட்டாயமாக தெரியும். இது வந்து ஒரு ஃபேக் ப்ரொமோஷனுங்கிறது கண்கூடாக தெரியுது. இதை வச்சு உட்காந்து இவ்வளோ பெரிய விவாதத்தை சோசியல் மீடியாவில் பண்ணிகிட்டு இருக்கிறது சரியா அப்படிங்கிறத நான் மக்கள் பார்வையிலே விட்டுறேன். அதற்கப்புறம் வந்து ஜனநாயகனுடைய ப்ரீ புக்கிங் படம் பார்த்து அவங்க கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வாரத்துக்கு மேலே ஆச்சு. இந்த சென்சாரை கடைசி வரைக்கும் கொடுக்காம ஒரே இழுபறி. parasakthi படத்துக்கும் அதே மாதிரி பண்ணாங்க. அவங்க ஒரு குறுக்கு வழியை கையாண்டு டக்குன்னு அந்த சென்சாரை வாங்கிட்டாங்க. அது என்ன குறுக்கு வழிங்கிறத நம்ம valaipechiல் பேச போகிறோம், நீங்கள் கேட்டுக்குங்க. இப்படி வந்து எந்த இன்ஃப்ளூயன்ஸும் இல்லாமல் யாருடைய செல்வாக்கையும் பயன்படுத்தாமல் பார்ப்போம், அவங்க கொடுக்கலன்னா நம்ம நீதிமன்றத்துக்கு போகலாங்கிற அளவுக்கு JanaNayagan குரூப்பு ரெடி ஆகிட்டாங்க. எவ்வளோ பெரிய அநியாயம் பாருங்கள். இது சுதந்திர நாடாக ஒன்றுமே புரியல நமக்கு. ஒருவரை முடக்கணும் அடக்கணும் அப்படின்னா என்ன வேணாலும் செய்யலாம். அதுவும் அரசு அமைப்புகளே இப்படி இருந்ததுன்னா மக்களுக்கு நம்பிக்கை எப்படி இருக்கும்னு நமக்கு தெரியல. வேறு வழி இல்லை, JanaNayagan குரூப் வந்து நீதிமன்றத்துக்கு போயிருக்காங்க. JanaNayagan தயாரிப்பாளர் நீதிமன்றத்துக்கு போயிருக்காரு. மதியம் ரெண்டரை மணிக்கு இந்த வழக்கு விசாரணைக்கு வருது.
எப்படியும் நீதிமன்றம் வந்து சென்சார் சர்டிஃபிகேட் கொடுங்கன்னு தான் சொல்ல போகிறாங்க. ஏன்னா அங்கே அவங்க சொன்ன எல்லா திருத்தங்களையும் செஞ்சு திரும்ப கொடுத்துட்டாங்க. அதற்கப்புறமும் சர்டிஃபிகேட்டை கொடுக்காம இழுத்தடிப்பதுங்கிறது எந்த விதத்தில் நியாயம்னு தெரியல. நாம் இந்த வீடியோவை பேசிகிட்டு இருக்கிற இந்த நேரம் சர்டிஃபிகேட் கைக்கு வந்து சேரலை. சில தியேட்டர்கள், நான் பேர் சொல்ல விரும்பலை, அப்படி ஒரு அநியாயம் நடக்கவே கூடாது. அது யார் படமாக இருந்தாலும் கூட சரி, Vijay படமாகட்டும், sivakarthikeyan படமாகட்டும், அல்லது அஜித் படமாக கூட இருக்கட்டும், யார் படமாக இருந்தாலும் இப்படி ஒரு அநியாயம் நடக்கக்கூடாது. ஏழாயிரம் ரூபா டிக்கெட்டாக, இந்த ஏழாயிரம் ரூபா டிக்கெட்டை அவங்க தியேட்டரில் விற்கல, வேறொரு இடம் இருக்குது அவங்களுக்கு. அது பலருக்கும் அந்த தியேட்டர் நிர்வாகத்தை அணுகிறவங்களுக்கு அவங்க சொல்கிறாங்க, நீங்கள் அங்கே போய் வாங்கிக்கிங்க அப்படின்னு. டிக்கெட் ப்ரைஸ் ஏழாயிரம் ரூபா. எங்கே போயிட்டுருக்கு பார்த்தீங்களா? ஸோ அப்புறம் ஏஜிஎஸ் போன்ற ரொம்ப ஜென்யூனான தியேட்டர்களே ஆயிரம் ரூபாய்க்கு டிக்கெட் விற்கிறாங்க. அந்த எஃப்டிஎஃப்எஸ் மட்டும் என்னென்னா அந்த கூட கூப்பன் அது இதுன்னு போட்டு அவங்க விற்கிறாங்க. இது வந்து ஆரம்பித்த உடனே விற்று தீர்றது தான் அதில் ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம். ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இதற்கிடையில் parasakthi படம் வந்து அந்த ட்ரெய்லரை பார்த்துட்டு JanaNayagan அதுக்கு முன்னாடி நிற்கவே முடியாது அப்படின்லாம் பல பேர் கருத்துக்களை சொல்லிகிட்டு இருக்காங்க. சரி, ஆசைப்படுறாங்க, ஆசைப்பட்டு போகட்டும், ஒன்றும் தப்பு இல்லை. சரி, அப்படி ஆசைப்படுகிறவர்கள் parasakthi நல்லா ஓடட்டும் அப்படின்னு ஆசைப்பட்டால் பரவாயில்ல, அது அவங்களுடைய சுதந்திரம், விருப்பம். ஆனால் இது வந்து பகவந்த் கேசரி படத்தை திருடிட்டாங்க, அப்படியே அடிச்சுட்டாங்க, இதுக்கு நீங்கள் அப்படி பண்ணலாம் இப்படி பண்ணலாம், இப்படி திருட்டு படமாக எடுக்கணுமா அப்படின்லாம் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அது திருட்டு படம்னு உங்களுக்கு யார் சொன்னது? நியாயமாக ரீமேக் வாங்கி எடுக்கிற ஒரு படம் அது. டைட்டில் கார்டில் பகவந்த் கேசரிக்கு thanks card போட போ போட தான் போகிறாங்க. ஸோ அதனால் அது வந்து திருட்டு படம் கிடையாது. எவ்வளவோ படங்கள் இங்கே ரீமேக் ஆகி வந்திருக்கு. அந்த படங்களை மிகப்பெரிய வெற்றி படங்களாக நம்ம மாற்றிருக்கோம். ஸோ அப்படி தான் பகவந்த் கேசரி படம் வந்து இன்றைக்கி ரீமேக் ஆகி இங்கே வந்திருக்கு. நான் இந்த படம் குறித்து சிலர்கிட்ட பேசும்போது அவங்க படத்தில் பங்காற்றிய சில பேர் அப்புறம் வந்து இந்த படத்தை பார்த்துட்டாங்க. ஒரு சில பேர் வந்து இந்த படத்தை பார்த்துட்டாங்க. நான் அவங்கள்ட்டையும் பேசிட்டேன். அந்த கான்ஃபிடென்ட்டில் தான் உட்காந்து இங்கே நான் பேசிகிட்டு இருக்கேன். அந்த படம் வந்து பகவந்த் கேசரி படத்திலிருந்து ஒரு கொஞ்சம் போர்ஷன் தான் எடுத்திருக்கிறாங்க, பாக்கியெல்லாம் ஹெச் வினோத் பூந்து விளையாடி இருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. உள்ளபடியே படம் வந்து ஒரு ஹாலிவுட் தரத்தில் இருக்குது. இதுக்கு முன்னாடி வந்து Vijay எவ்வளோ படங்களில் நடிச்சிருக்கலாம், ஆனால் எல்லா படத்திலும் உச்சம் இதுதான்னு சொல்கிற அளவுக்கு இந்த படம் உருவாயிருக்குன்னு படம் பார்த்தவங்க சொல்கிறாங்க. அதாவது மூணு மணி நேர படத்தை ஒரு நிமிஷம் கூட என்னால் இந்த பக்கம் அந்த பக்கம் நகரவே முடியல, அப்படி ஒரு பேக்கேஜான படமாக அது இருந்துச்சு. நான் ஃபோனை கூட கையில் எடுக்கலை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து இந்த படம் அவ்வளோ விறுவிறுவிறுன்னு போகுது. நீங்கள் வந்து எத்தனை படம் parasakthi படமாகட்டும் அல்லது எத்தனை படம் வேணுனாலும் JanaNayagan படத்து கூட மோதலாம். ஆனால் JanaNayagan படம் மாதிரி ஒரு படம் Vijayக்கு கூட கிடைக்காது, இனிமேல் அவர் நினச்சா கூட கிடைக்காதுன்னு சொல்கிற அளவுக்கு ஒரு படத்தை ஹெச் வினோத் எடுத்து வச்சுருக்கிறாராம். அந்த மனுஷன் என்னையா இப்படி ஒரு படத்தை எடுத்து வச்சுருக்கான்ட்டு அவர் ரொம்ப அந்த அந்த ஒருமையில் பேசும்போது ஒரு ஒரு அன்பு இருக்கும்ல, ஒரு ஒரு மிரட்டல் இருக்கும்ல, என்னடா இப்படி பண்ணி தொலைச்சிட்டான் இவன் அப்படின்ட்டு சொல்லுவோம்ல. ஸோ அந்த மாதிரி வந்து ஹெச் வினோத்துக்கு புகழாரம் சூட்டிக்கிட்டே இருக்காங்க. ஸோ அப்படி ஒரு படமாக JanaNayagan வந்திருக்கிறதா படம் பார்த்தவர்கள் சொல்கிறாங்க. அதைத்தான் வந்து நான் இங்கே சொல்கிறேன். அதை ஒத்தையாக வந்தாலும் சரி மொத்தமாக வந்தாலும் சரி JanaNayagan முன்னாடி நிற்கவே முடியாதுங்கிற அளவுக்கு தான் JanaNayagan வந்திருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போது parasakthi படம், parasakthi படத்தினுடைய ட்ரெய்லர் பார்த்த பிறகு அற்புதமாக இருக்குது. கட்டாயமாக அந்த படம் வந்து ஒரு பெரிய வெற்றி படமாக மாறும், அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை. ஆனால் அந்த ட்ரெய்லரை பார்த்துட்டு இது ஒன்றும் இல்லாமல் போயிடும்னு பல பேர் சொல்லிகிட்டு இருந்தாங்கல்ல, அதற்கெல்லாம் வாய்ப்பில்லை ராஜா வாய்ப்பில்லைங்கிறாங்க. ஸோ அப்படி வந்திருக்குதான் அந்த படம். இதில் சொல்வதற்கு பல விஷயங்கள் இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து நம்ம இங்கே படம் வருவதற்கு முன்னாடி வெளிப்படையாக சொல்ல முடியாது. பட் இருந்தாலும் Vijay ரசிகர்கள் ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக இருங்க, கவலையே வேண்டாம். நான் ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக சொல்கிறேன். அதாவது காரணம் இல்லாமல் இப்படி ஒரு வீடியோவை நான் எப்போவுமே போட்டது கிடையாது. நம்மளும் யுகத்தின் பேரில் நல்லா இருக்காங்க அப்படின்ட்டு போயிடுவோம். ஆனால் நல்லா தான் இருக்குது, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. இதுக்கு முன்னாடி எத்தனை படம் வந்தாலும் இதை அடித்து காலி பண்ணணும்னு நான் சொல்கிறேன்னா அதில் ஒரு காரணம் இருக்குது. அதனால் சொல்கிறேன். Vijay வந்து பாலிடிக்ஸுக்கு வந்த பிறகு பண்ண படம் இது. அப்போ இந்த படத்தினுடைய கதையையும் இந்த படத்தில் வர்ற வசனங்களையும் அவர் எவ்வளவு கவனமாக டீல் பண்ணியிருப்பாருங்கிறத நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. அப்படி தான் வந்து படம் நெடுக அவர் வைத்திருக்கிற அரசியல் விமர்சனங்கள் அதெல்லாம் வந்து பொறி பறக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. பல விஷயங்களை வந்து Vijay டீல் பண்ணுறாரு. முக்கியமாக இந்த படத்தில் எம்ஜிஆர்லாம் வராருன்னு நான் ஏற்கனவே வலைப்பேச்சில் பேசியிருக்கேன். நான் ஆணையிட்டால் பாட்டு வந்து இதில் வருது. ஒரு சாட்டையை கையில் வச்சுட்டு நான் ஆணையிட்டால் பாட்டை கூட Vijay பாடுறாரு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம ஏற்கனவே சொல்லப்பட்ட தகவல். அதெல்லாம் இருக்கா அப்படின்னு திரும்ப கன்ஃபார்ம் பண்ணும்போது விஜயே அந்த பாட்டை பாடிட்டு வர்றாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் படத்தில் வந்து தியேட்டர் தெறிக்கிற மாதிரி ஒரு டைலாக் இருக்குது. அதை இப்போ நான் சொல்ல விரும்பலை, நீங்கள் பாருங்கள். ஆனால் அந்த வார்த்தையை அவர் சொல்லும் பொழுது இவ்வளவு நாள் நினச்சிக்கிட்டு இருந்தாங்கல்ல, அவரை வந்து விஜய்க்கு எதிராக திருப்பி விட்டுடலாம், அவருடைய ரசிகர்கள் அத்தனை பேரும் விஜய்க்கு எதிராக நிற்பாங்க அப்படின்லாம் சொல்லியிருக்காங்கல்ல. ஒரு யூகத்திலேயே வந்து அவங்க அதெல்லாம் காய் நகர்த்துறாங்க. அதாவது விஜய்க்கு எதிராக அவரை எப்படியாவது திருப்பி விட்டுடணும்னு இங்கே ஒரு அரசியல் குரூப் வந்து வேலை செஞ்சிகிட்டு இருக்கு. ஆனால் அவர் எப்போதும் விஜய்க்கு எதிரானவர் இல்லைன்னு சொல்வது மாதிரி இந்த படத்தில் ஒரு விஷயம் ஒன்று இருக்குது. அதை விஜயே தன் வாயால் அந்த பேரை சொல்லும் பொழுது என்ன நடக்க போகுதுன்னு மட்டும் தியேட்டரில் பாருங்கள். கான்ஃபிடெண்ட்டாக இருங்க, வெற்றி நிச்சயம்.